நம பார்வதி பதயே, அரஹர மகாதேவா.
வணக்கம். யாவருக்கும் உரைப்போமில் நாம என்ன தலைப்புல பதிவு நாம போட போறோம்னா, பக்தி. நாம ஒரு ஹிந்து அப்படின்னு சொல்லிக்கிறதுலயும், நாம ஹிந்துவா பிறந்திருக்கோம் அப்படின்றதுலயும் மிகவும் புண்ணியம் பண்ணியிருக்கணுங்க. புண்ணியம் பண்ணியிருக்கணும். ஏன் நான் இதை சொல்றேன்னா, நம்மளோட ஹிந்து மதத்துல தான் கடவுள்லாம் வந்து பக்தர்கள் வந்து ஏழையா பணக்காரனா, கருப்பா வெள்ளையா, ராஜாவா இல்ல சாதாரண குடிமகனா அப்படின்லாம் பார்க்காம, எந்த சமூகத்துல பிறந்திருக்கான், எப்படி பிறந்திருக்கான் அதெல்லாம் இல்லாம பக்தி மட்டும் இருந்தா போதும், உன்கிட்ட நான் ஓடி வந்துருவேன்னு பெருமாளும் சரி சிவபெருமானும் சரி நம்மளுக்கு நடத்தி காட்டியிருக்காங்க. அது நமக்கு வழி வழியா நம்ம பெரியவங்கெல்லாம் சொல்லியும் தெரியுது, நாமளும் கண்கூடா நிறைய விஷயங்களை அனுபவப்பட்டிருக்கிறோம், பார்த்துருக்கோம். அந்த வகையில நாம இன்னைக்கு பார்க்க போற தலைப்பு என்னன்னா, 63 நாயன்மார்களின் சிறப்பு. அதெல்லாம் நான் உங்ககிட்ட வந்து பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்க உங்களோட வீட்டுல இருக்க குழந்தைங்களுக்கும் தெரியாதவங்களுக்கும் நீங்க எடுத்து சொல்லி அவங்கெல்லாம் எந்த அளவுக்கு பக்தியில சிறந்து விளங்கியிருக்காங்கன்றத நாம தெரிஞ்சுக்கணும். நாம அந்த அளவுக்கு பக்தியில இருக்கோமானா இல்ல, ஒரு கடுகு அத்தனை அளவு கூட நாம இருந்திருக்க மாட்டோங்க. அதனாலதான் நான் இந்த தலைப்பை தேர்ந்தெடுத்தேன். நிச்சயமா இந்த தலைப்பு வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். இப்ப முதல்ல நம்ம பார்க்க போறது வந்து 63 நாயன்மார்கள். இந்த 63 நாயன்மார்கள் என்பவர்கள் வந்து சிவனடியார்கள். இவங்க வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு கேட்டகரியில இருந்தவங்க தான். ஆனா எல்லாருமே சிவன் மேல கொண்ட பக்தியால மட்டுமே சிவனால் ஆட்கொள்ளப்பட்டவர்கள். அவங்கள எல்லார பத்தியும் சேக்கிழார் வந்து பெரிய புராணத்துல அழகா தொகுத்து நமக்கு கொடுத்திருக்காரு. அந்த பெரிய புராணத்தை படிச்சீங்கன்னாவே உங்களுக்கு எல்லாமே தெரியுங்க. இப்போ நாம முதல்ல பார்க்க போற சிவனடியார் யாருன்னா, நாயன்மார் யாருன்னா திருக்குறிப்பு தொண்டர். அதுக்கு முன்னாடி ஒண்ணு சொல்றேன். இந்த 63 நாயன்மார்ல நீங்க எல்லாருமே ஜென்ஸ்ன்னு மட்டும் நினைச்சுக்காதீங்க. கடவுள் வந்து 3 பெண்களை கூட இதுல நாயன்மார்னு சொல்லி பதவி கொடுத்து அதுல 63 நாயன்மார்ல 3 பெண்களும் இருக்காங்க. அவங்களுக்கும் சிவபெருமான் வந்து அருள் கொடுத்திருக்காரு. அதனால நாம இந்த பக்தியை மட்டுமே நாம மனசுல கருதி நாம மேற்கொண்டு இவங்களோட சிறப்பெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாமா? இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது திருக்குறிப்பு தொண்ட நாயனார். இவர் வந்து சைவ சமயத்தவர்களால பெரிதும் மதிக்கப்படும் 63 நாயன்மார்கள்ல ஒருவர். இவர் வந்து பிறப்பால வந்து ஏகாலின்னு சொல்லுவாங்க. ஏகாலினா நம்மளுடைய துணிகள் எல்லாம் அழுக்கு நீக்கி தூய்மையாக்கி தருபவர்கள். அந்த குலத்துல பிறந்தவர். இவர் வந்து காஞ்சிபுரத்துல இருந்தார்.
இந்த திருக்குறிப்பு தொண்டர் வந்து சிவபெருமான் மீது அளவு கடந்த பக்தி வச்சிருந்தார். இவர் சிவனடியார்களுக்கு பணம், பதவி, புகழ் இவையெல்லாம் இல்லாம உடல் உழைப்பால மட்டும் கூட தொண்டு செய்ய முடியும் அப்படின்றத ஒரு பெரிய கொள்கையா வச்சிருந்து எந்த சிவனடியாரை பார்த்தாலும் ஓடி சென்று அன்போட பக்தியோட அவங்களுக்கு தொண்டு புரிவார். தினமும் தன்னோட குல தொழிலை செய்வதோடு மட்டும் இல்லாமல் சிவனடியார்களுக்கும் தன்னோட தொண்டை செய்துன்னு வந்தார். இப்படி இருக்கிறச்சே சிவபெருமான் வந்து சும்மா இருப்பாரா? ஆஹா, இந்த திருக்குறிப்பு தொண்டரோட புகழ, திறமைய, பக்திய, உழைப்ப இந்த உலகத்துக்கே எடுத்து காட்டணும்னு முடிவு பண்ணிட்டார் அந்த மகாதேவர். மகாதேவர் நினைக்கிறத யாராலையும் கொடுக்க முடியாது, அவர் கொடுக்கணும்னு நினைக்கிறத யாராலையும் தடுக்க முடியாது இல்லையா? உடனே என்ன பண்றார் தெரியுமா? இந்த திருக்குறிப்பு தொண்டர் வீட்டுக்கு வரார். எப்படி வரார்? மகாதேவராவா வருவார்? அவர்தான் நல்லாவே பெரிய நடிகர் இல்ல, எல்லா கலைகளுக்கும் தலைவன். அப்போ அவருக்கு நடிக்கிற கலை தனியா வராதா என்ன? எப்படி வரார்? வயதான ஒரு பெரிய வயதான ஒரு மெலிந்த தோற்றமுள்ள ஒரு கிழவனா, ஒரு கந்தை ஆடை உடுத்திண்டு நெத்தியில நன்னா விபூதி பூசிண்டு அந்த வீட்டை நோக்கி வரார். அங்க திருக்குறிப்பு தொண்டர் இவரை பார்த்து வரவேற்கிறார். வரவேற்று உபசரிக்கிறார். ஆனா இவங்க வந்த சமயம் நல்ல வெயில் காலம். அந்த நேரத்துல வந்ததும் தாக சாந்தி பண்றதுக்கு நீர், மோர், அந்த பானகம் அந்த மாதிரி எல்லாம் கொடுத்து அவரை தான் வீட்டுல இருக்கிறத வச்சு கொடுத்து உபசரிக்கிறார். அப்போ அந்த வயதான பெரியவர் வந்து கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டு திண்ணையில போறாரு. அப்போ இவர் கேக்குறாரு, ஐயனே, நீங்க தவறா எடுத்துக்கலன்னா உங்களோட இந்த ஆடைய நான் தூய்மையாக்கி தரட்டுமா? அந்த வேலையை எனக்கு தருவீங்களா? அந்த புண்ணியத்தை எனக்கு தருவீங்களான்னு சொல்லி காலை தொட்டு வணங்கிண்டே கேட்கிறார் இந்த திருக்குறிப்பு தொண்டர். அதுக்கு சிவபெருமானான இந்த வயதான தாத்தா என்ன சொல்றாரு? ஆஹாம்பா, நானே வந்து வயசானவன், இந்த ஒரு துணியும் நீ வாங்கின்னு போயிட்டேன்னா ராத்திரி நான் குளிர்ல நடுங்கணும், அதனால என்னாலெல்லாம் தர முடியாதுப்பா அப்படின்னு சொல்றாரு. ஆனா இவரு மேற்கொண்டு வற்புறுத்துறாரு. ஐயனே, என்னோட தொழிலே இதுதான், நான் எல்லா சிவ தொண்டர்களுக்கும் என்னால முடிஞ்ச இந்த உடல் உழைப்பை நான் செய்து தரேன், அதனால தயவு கூர்ந்து நீங்க எனக்கு இந்த துணியை கொடுத்து நான் செலவு பண்ணி கொடுத்தா அது எனக்கு பெரும் பாக்கியமா கருதுவேன். இது ஈசனுக்கு நான் செய்யற தொண்டாவே நினைக்கிறேன் ஐயா, அதனால தயவு செய்து தாங்க. 10 நிமிஷத்துலயே நானு உங்க துணியை துவைத்து காய வைத்து கொண்டு வந்து தந்துடுறேயா, இது சிவன் மேல ஆணை அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே அந்த பெரியவர் சொல்றார், நீ சுவாமி பேர்லயே சொல்லிட்ட இல்லையா, அதனால கரெக்டா எடுத்துன்னு வந்து கொடுத்துருவ, இந்த வயசான கிழவனா இந்த நைட்ல குளிர்ல என்ன தவிக்க விட்டுடாத, சரி சரி இந்தா அப்படின்னு சொல்லி தான் கட்டியிருந்த அந்த அழுக்கு வேஷ்டியை திருக்குறிப்பு தொண்டர்கிட்ட தரார். இப்போ அவர் எடுத்துண்டு அங்க துவைக்கிற இடத்துக்கு குளத்துக்கு போறார்.
திருக்குறிப்பு தொண்டர் இந்த பெரியவரின் ஆடையை எடுத்துட்டு நீர்த்துறைக்கு போறார். போய் தோய்க்கலான்னு ஆரம்பிக்கிறாரு. இவர் தோய்க்க ஆரம்பிக்கும் போதே நல்ல வெளிச்சமா இருந்த வானம் வந்து இருள் சூழ ஆரம்பிக்குது. மேகமெல்லாம் ஒன்று திரண்டுது, மழை வரப்போகுதுன்னு காத்தடிக்குது, அந்த அறிகுறியெல்லாம் சொல்லுது. இதை பார்த்ததும் திருக்குறிப்பு தொண்டர், அடடா மழை வரா மாதிரி இருக்கே, இவ்வளோ நேரம் வெளிச்சமா வெளி வாங்கிய வானம் இப்போ ஏன் இவ்வளோ கருமேகம் சூழுது, நாம சீக்கிரமா தோச்சி எடுத்துன்னு போய் அந்த பெரியவர்கிட்ட கொடுத்துருவோம், ஏன்னா கண்டிப்பா ராத்திரிக்குள்ள கொண்டு வந்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோமே, வாக்கு கொடுத்துருக்கோமே, பாவம் அந்த பெரியவரை நம்ம குளிர்ல நடுங்க செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமா துவைக்கிறார். துவச்சி முடிச்சுட்டு இவர் கிளம்பலான்னு பார்க்கும்போது மழை கொட்டுது. இந்த மழை யாரால பெய்யுது? சிவபெருமான் வந்து வருண பகவானுக்கு கட்டளை இட்டுட்டார். ஏன்னா திருக்குறிப்பு தொண்டரோட பக்தியை மூ உலகுக்கு காட்ட போறேன்னு சொல்லிட்டார் இல்லையா, அதனால அவர் பண்ற வேலை தான் இது. அவரோட ஆர்டர் பிரகாரமே வருண பகவான் வந்து மழையா சாத்துன்னு சாத்துறாரு. அந்த ஊர்ல எங்க பார்த்தாலும் வெள்ளம், எங்க பார்த்தாலும் தண்ணி. இவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட ஆரம்பிச்சிட்டார். ஆஹா, நம்மளால வீட்டுக்கு போக முடியாது, அந்த பெரியவர்கிட்ட இந்த ஆடையை கொடுக்க முடியாது, அந்த பெரியவர் என்ன பண்ணுவார், இந்த சிவனடியாருக்கு நாம எவ்வளோ பெரிய பொய் வாக்கு கொடுத்துட்டோம், நம்மளால இந்த சிவ தொண்டர்கிட்ட கோபத்துக்கு ஆளாக போறோன்றதை பயந்து போய் என்ன பண்றாரு, இறைவா என்னை மன்னிச்சிடு, அந்த வீட்டுல இருக்க பெரியவருக்கு என்னால குறித்த நேரத்துல கொண்டு அவரோட ஆடையை சுத்தம் செய்து சலவை செய்து கொடுக்க முடியலன்னு சொல்லிட்டு அங்க தோய்க்கிற கல்லு மேலேயே தன் மண்டைய ஓடி போய் தலையை முட்டிக்க பாக்குறாரு ஓங்கி. அப்போ டக்குன்னு அந்த தண்ணி உள்ளேந்து ஒரு பெரிய கை வந்து அவர் மண்டை அடிபடாத அளவுக்கு வந்து தாங்குது. உடனே என்னடா இதுன்னு அவர் கண் விழித்து பாக்குறாரு. பார்த்தா அந்த கை வந்து சிவபெருமானோட கை. அப்படியே கண்ணை நல்லா தொடச்சுட்டு பார்த்தா அந்த கை மறைஞ்சி வானத்துல ஒரு பேரொளி தெரியுது. அந்த பேர் ஒளியில ரிஷப வாகன மூர்த்தியாக உமையாளோடு பரமசிவன் வந்து இந்த திருக்குறிப்பு தொண்டருக்கு அற்புத காட்சி அளிக்கிறார். இந்த காட்சியை பார்த்ததும் பாக்கியம் செய்தேன், என்ன பேர் பெற்றேனோன்னு சொல்லி கண் குளிர கண்டு மகிழ்ந்து ஆனந்த கண்ணீர் வடிக்கிறார் திருக்குறிப்பு தொண்டர். உடனே அவர்கிட்ட வந்து மன்னிப்பும் கேட்கிறாரு. இறைவா இந்த மாதிரி சிவனடியாருக்கு நான் கொடுக்க முடியலன்னு சொன்னதும் எல்லா விஷயத்தையும் தன்னோட திருவிளையாடல் மொத்தத்தையும் நான் தான்ப்பா உன்னோட புகழை இந்த மூ உலகுக்கும் எடுத்துக்காட்ட நான் தான் என் விளையாடலை நடத்தினேன்னு சொல்லி அவருக்கு அருளாசி கொடுக்கிறார். இனி நீ இங்க இருக்காத, கைலைக்கு வந்து எம்முடனே இருப்பீராக என்று கூறி மறைந்து விடுகிறார். திருக்குறிப்பு தொண்டரும் பல காலம் வாழ்ந்து கைலையில் போய் இறைவனடி சேர்ந்து விடுகிறார். இதுதான் திருக்குறிப்பு தொண்டரின் அற்புத வரலாறு. ஓம் நமச்சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி.